அம்மா சீக்கிரம் நேரமாகுது.
10 நிமிஷம் கொடுப்பா. ரொட்டி ஆயிடுச்சு, பொரியல் பண்ணிட்டு இருக்க.
ஐயோம்மா, அப்புறம் நேரம் ஆயிடும். நீங்க ஒன்று பண்ணுங்க, எனக்காக 2 முட்டை போட்டு ஆம்லெட் பண்ணிருங்க. அம்மா சரியா சொல்கிறேன், நானும் ஆம்லெட் சாப்பிட்றேன்.
சரி சரி பண்ணி கொடுக்குற அப்படி சொல்லிட்டு கமலா உடனே ஃப்ரிட்ஜ்ல இருந்த முட்டை எடுத்து உடைச்சு ஆம்லெட் பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கையில 2 ஆம்லெட் பிளேட் இருந்தது. எடுத்துக்கங்க, உங்களுக்காக சூடான ஆம்லெட்டும் பராட்டாவும்.
என்னம்மா ஆம்லெட் சீக்கிரமாக முடிஞ்சிடும், சாப்பிடவும் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு காய்கறி குழம்பு பண்ணுறீங்க? ஆம்லெட் எவ்வளோ நல்லா இருக்கு, ரொம்ப ருசியாக இருக்கு. டெய்லி இப்படியே ஆம்லெட் அப்புறம் பரோட்டாவை பண்ணி கொடு. எங்களுக்கு நேரமாகாது, சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
சரியாதான் சொன்ன. என்ன பண்றது, எங்க கிட்ட அவ்வளோ கோழி இல்ல, 4 முட்டை தான் இருந்தது. இப்போ அது கூட காலி.
<laughs> அட அவ்வளோதானே, நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வந்ததும் 10 கோழியை வாங்கிட்டு வரேன். முட்டை விற்கும், நீங்கள் ஆம்லெட் பண்ணிக்கிட்டே இருங்க.
<laughs> போடா பைத்தியம். கமலா நினைச்சா பையன் குறும்பு பண்றான்னு. ஆனா சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது சுஷீலும் அனிலும் நிறைய கோழி வாங்கிட்டு வந்தாங்க. அட ஏண்டா இவ்ளோ கோழி வாங்கிருக்கீங்க? வீட்ல போல்ட்ரி ஃபார்ம் வைக்க போறீங்களா?
<laughs> ஐடியா நல்லா இருக்கு. நம்ம கிட்ட என்ன வழக்கு இடமா இல்ல? ஆமாப்பா, ஐடியா நல்லா இருக்கு. இதைத்தான் சொல்லுவாங்க புத்தியை பயன்படுத்துறதுன்னு. என்ன இதான் சொல்லுவாங்க, கோழிக்கு கோழி முட்டைக்கு முட்டைன்னு.
சுரேஷ் கமலாக்கு 2 பசங்க இருந்தாங்க, சுஷீலும் அனிலும். சுரேஷ் கிட்ட நிறைய விவசாய நிலம் இருந்தது. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீடு கட்டியிருந்தாங்க. மிச்ச நிலத்துல விதவிதமான காய்கறி விளைச்சாங்க. ஆனா வீட்ல யாருக்கும் காய்கறி சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்கு ஆம்லெட் தான் பிடிக்கும். சுஷீல் அனில் அவங்க அப்பாவுக்கு ஆம்லெட் தான் ரொம்பவே சாப்பிட பிடிக்கும். அதனால கமலாவுக்கு விதவிதமா நிறைய சமைக்கிற பிரச்சனையே இருக்கல. அப்புறம் சாயங்காலம்,
பருப்பு அவ்வளோ டேஸ்டாவே இல்லை.
சும்மா சாப்பிடு, பருப்பு உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு அது நல்லதானா, நாக்குக்கு நல்லது இல்லைல்ல. 2 முட்டை போட்டு ஆம்லெட் பண்ணுமா? அம்மா பண்றது பண்ற, எனக்கு சேர்த்து பண்ணிடுமா. கமலா.
ஆஹா புரியுது, உங்களுக்கும் ஆம்லெட் தானே பண்ற. கமலா வீட்ல தினமும் இதுதான் நடக்கும். வீட்டு பெரிய பையன் சுஷீலுக்கு கல்யாணம் நடந்தது. ரஞ்சனா வீட்டு மருமகளா வந்தா. அப்புறம் ஒரு நாள், ரஞ்சனா ரஞ்சனா. வணக்கம் அத்தை. வணக்கம் வணக்கம்மா. இன்னைக்கு உன்னோட முதல் சமையல் சடங்கு பண்ணணும். என்ன சமைக்க போற? நீங்களே சொல்லுங்க அத்தை. என்ன சமைக்கணும்னு எனக்கு புரியவே இல்லை. <laughs> உனக்கு என்ன நல்லா சமைக்க தெரியுமோ சமைக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு ரஞ்சனாவோட முதல் சமையல். அவ ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் ஷாயி பன்னீர், மசாலா பிண்டி, ரொட்டி எல்லாம் பண்ணா. அதோட ஹல்வா கூட சமைச்சு வச்சா.
அடேங்கப்பா, மருமக நல்லா சமைச்சிருக்கா. ஆமா, ஆனா
ஏங்க, வேற என்ன வேணும் உங்களுக்கு?
ரெண்டு முட்டை போட்டு ஆம்லெட் கிடைச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆமா அண்ணி, ஒன்று எனக்காகவும் பண்ணி கொடுங்க. ஆ பண்ணு, ஒன்று பண்ணு. பண்றது பண்ற, ஒரு ஆம்லெட் எனக்கும் கமலாக்காகவும் பண்ணிடு, சரியா?
இதை கேட்டு ரஞ்சனா ஆச்சரியப்பட்டா. அவ இவ்ளோ நல்லா சமைச்சிருந்தா, ஆனா யாருமே அது தொடல. ஆனா அவ வீட்டோட புது மருமக, அதனால அவ ஒன்னும் சொல்லாம கிச்சனுக்கு போய் ரொம்ப சுவையா அவ ஆம்லெட்ட பண்ணி கொண்டு வந்தா. அதை சாப்பிட்டு,
ஆஹா, ஆ, என்ன நல்லா இருக்கு. ஆ, ரொம்ப ருசியா இருக்கு. மருமகளே, இனிமே எல்லாருக்கும் நீ தான் ஆம்லெட் பண்ணணும், சரியா?
ஆம்லெட் ரொட்டி சாப்பிட்டு எல்லாரும் அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அப்புறம் ரஞ்சனா பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்குள்ள வச்சா. அப்புறம் திடீரென அவளுக்கு யாரோ அலற சத்தம் கேட்டது. ரஞ்சனா உன்னிப்பா கேட்டா அந்த சத்தம் வெளியே இருந்து வருது. ரஞ்சனா சத்தம் வந்துட்டு இருந்த திசையில போய் பார்த்தா, அட, இந்த சத்தம் கோழியோட வயித்துல இருந்து வந்துட்டு இருக்கு. அது எப்படி? ரஞ்சனா கொட்டாய்க்குள்ள போய் பார்த்தா அங்க எல்லா கோழியும் ரொம்ப சத்தமா அழுதுட்டு இருந்தது. அத பார்த்து ரஞ்சனா பயந்துட்டா. அட கடவுளே, என்ன இது? இந்த கோழிங்க மனுஷங்க மாதிரி அழுது. உனக்கு எங்களோட குரல் கேக்குதா? ஆ ஆ, என்னால கேட்க முடியுது. ஆனா நீங்க எப்படி பேசுறீங்க? நீங்க எல்லாம் ஏன் அழறீங்க? உங்க வீட்டு ஆளுங்க தான் எங்க துக்கத்துக்கு காரணம். உங்க அத்தை, மாமா, மச்சன, புருஷன். ஆ, அவங்க என்ன பண்ணாங்க? நான் பாத்திருக்கேன், அவங்க உங்களை அன்பா பாத்துக்கறாங்க. ஆமா, எங்களை பாத்துக்கிறாங்க. ஆனா ராட்சசங்க ஒரு முட்டைய கூட விடுறதில்ல. நாங்க முட்டைய வச்ச உடனே உன் மாமியார் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறான் எங்க முட்டைய கொண்டு போக. உன் குடும்பத்தை ஆளுங்க சாப்பிடுற ஆம்லெட் அளவு இந்த உலக பூரா சாப்பிட மாட்டாங்க. கொடூரமானவங்க. இந்த உலகத்துல சாப்பிட எவ்வளவு இருக்கு. ஆனா இல்ல, உங்க வீட்டு ஆளுங்களுக்கு ஆம்லெட் தான் வேணும். காத்தால, மதியம், ராத்திரி ஆம்லெட் ஆம்லெட். அவங்க மனுஷங்க இல்ல, ராட்சசங்க. போதும், நிறைய ஆயிடுச்சு. ஏன் முன்னாடி என் வீட்டு ஆளுங்களை பத்தி பேசாதீங்க. சாரி சாரி, ராட்சசங்க இல்ல, அதை விட மோசமானவங்க. நீ உங்க வீட்டு ஆளுங்களுக்கு புரியவை. எப்பாவது எங்க முட்டைய விட சொல்லி. நாங்க கூட எங்க பசங்களை பார்க்கணும் இல்லையா? உன்னோட மாமியாரு சபதம் பண்ணிருக்கா எங்களோட முட்டையெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி. ஆனா நீ அவங்கள மாதிரி இல்லைன்னு நினைக்கிற. நீ எங்களுக்கு உதவி பண்றியா? பண்ண முடியும். நாளையில இருந்து நீ பண்ற ஆம்லெட்டை அவங்க சாப்பிடவே கூடாது. ஆனா நான் அப்படி பண்ணா எனக்கு திட்டு விழும். ஒரு தாய் தான் இன்னொரு தாயோட வலிய புரிஞ்சுக்க முடியும். நீ முட்டை கொடுத்தாதான் எனக்கு புரியும். முட்டாள், அவ ஏன் முட்டை கொடுப்பா? சாரி சாரி. என்னன்னா நீ கொஞ்சம் யோசனை பண்ண. நீ ஒரு அம்மாவாகி உன்னோட பசங்களை உன்கிட்ட இருந்து பிரிச்சா எப்படி இருக்கும்னு. ம் சரி, ஏதாவது பண்ற. ரஞ்சனாவுக்கு அவங்கள பார்த்து பாவமா இருந்தது. அடுத்த நாள்ல இருந்து அவ ஆம்லெட்டை ரொம்ப கேவலமா சமைக்க ஆரம்பிச்சா.
ம் ஓஹோ, ம். எப்படி சாப்பிட்டாலும் ருசியாவே இல்லை. இனிமே நான் ஆம்லெட்டை சாப்பிடவே மாட்டேன். என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஏதோ கோழி முட்டையில தான் ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஆமாப்பா, நானும் இனிமேல் சாப்பிட மாட்டேன். ஒரு மாதிரியா இருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த ஆம்லெட் சாப்பிட்டதும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. முட்டையை சாப்பிடவே வேணாம்னு தோணுது.
அவங்க சொன்னதை கேட்டு கமலா வருத்தப்பட்டா. ஆனா ரஞ்சனா சந்தோஷப்பட்டா. அவ ஜன்னலுக்கு வெளியே வந்து பார்த்தா அந்த கோழிங்க சந்தோஷத்துல டான்ஸ் ஆடிட்டு இருந்தது.
சாந்தி தேவியுடைய பெரிய புள்ள அசோக்குக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பெரிய மருமக சுனைனா ரொம்ப நல்ல குணம் இருக்கிறவ. சுனைனா ரொம்ப அமைதியா வீட்டு வேலை எல்லாத்தையுமே அவ பாத்துப்பா. சண்டை கிண்டை எதுவும் கிடையாது. ரொம்ப அமைதியான குடும்பம். இதுதான் சாந்தி தேவியோட குடும்பத்தோட அடையாளம். அத்த, நான் பக்கத்து வண்டியில இருந்து மாங்காய் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு மாங்காய் கூட சப்பாத்தி பிடிக்கும்ல? சரிம்மா, நான் இங்க காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கேன். உனக்கு பிளம் ஃப்ரூட்னா ரொம்ப பிடிக்கும்ல? மாம்பழத்து கூட அதையும் சேர்த்து வாங்கிக்கோ, நீயும் சந்தோஷமா சாப்பிடுவ. சரி அத்த. என்ன சாந்தி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்குதான் உன்னை பார்க்க முடிஞ்சிருக்கு. அட கிருஷ்ணா அண்ணி, வணக்கம். வணக்கம் ஆண்டி. நல்லாருமா நல்லாரு. என்ன சாந்தி, பெரிய மருமக கிட்டதான் எல்லா சேவைகளையும் செய்ய வச்சுக்க போறியா? சின்ன மருமகளை கொண்டு வர போறது இல்லையா? ஐயோ அண்ணி, தேடிக்கிட்டு தான் இருக்கேன். நல்ல குடும்பத்து பொண்ணு கிடைச்சானா உடனே சின்னவனுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுவேன். அட, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா, அவளை பாக்குறியா? பெரிய குடும்பத்து பொண்ணு, பணக்காரங்க, நிறைய பணம் இருக்கு. பொண்ணும் பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. அது மட்டும் இல்ல, நல்லா படிச்சும் முடிச்சிருக்கா. குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பம்தான். நீ சரின்னு சொன்னா நாளைக்கே நான் பேசிடுறேன். அட, இது நல்ல விஷயம்தான் அண்ணி. சரி, நீங்க பேசிடுங்க. அப்படியே அந்த பொண்ணோட போட்டோவையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா நான் நிக்கில் கிட்ட கூட அதை காட்டிடுவேன். ஆண்டி, அந்த பொண்ணோட பேர் என்ன? பேரா? ஆ ஆ அந்த பொண்ணு பேரு பூனம். சரி, நிக்கிலோட போட்டோவை என் நம்பருக்கு அனுப்பி விட்டுட்டு நான் அவங்க கிட்ட போய் பேசுறேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட போட்டோவையும் அனுப்புறேன். நல்லபடியா எல்லாம் முடிஞ்சது. எனக்கு நீ ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும். <laughs> அப்படி ரெண்டு குடும்பத்து ஆட்களும் பேசி முடிவு பண்ணாங்க. பூனம் எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. நிக்கிலையும் அவங்க வீட்டுல எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. அப்படி ஒரு நல்ல முகூர்த்த நாள்ல அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆச்சு. சாந்தி தேவி சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க இருக்கும்போது ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுடைய கடமையும் முடிஞ்சு போச்சு. ஆனா சொல்லுவாங்கல்ல, நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் வேற ஒண்ணு நினைப்பாருன்னு. சாந்தி தேவி அவங்க மனசுக்குள்ள சின்ன மருமகளும் பெரிய மருமக சுனைனா மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அப்படி இல்ல. பூனமோட குணம் சுனைனாவுக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சு. வந்த நாள்ல இருந்து அவ வீட்டுல அதிகாரத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா.
பூனம், நான் உனக்காக தான் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன். ஆனா சாண்ட்விச் உனக்கு பிடிக்குமா? சரி, நான் செஞ்சு கொடுக்கட்டுமா? இல்ல இல்ல, எனக்கு நான் செய்யறதுதான் பிடிக்கும். நானே எனக்கு செஞ்சுக்கிறேன். சரி, பன்னீர் இருக்கா இல்ல கடையில வாங்கணுமா? நான் எப்ப சமைக்க வந்தாலும் ஒரு பொருள் இருக்கு, இன்னொரு பொருள் இருக்க மாட்டேங்குது. ஃப்ரிட்ஜில் பன்னீர் இருந்துச்சு, ஆனா ஆலு பன்னீர் செஞ்சதுல பன்னீர் தீந்து போச்சு. கொஞ்சம் இரு, நான் யாரையாவது அனுப்பி வாங்கிட்டு வர சொல்றேன். இல்ல இல்ல வேண்டாம், என்கிட்ட அவ்வளோ நேரம் இல்ல. நான் அம்மா வீட்டுக்கு வர போகணும். அங்க என்னை பாக்குறதுக்கு என் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருக்கா. பரவாயில்ல, நான் சாண்ட்விச் எப்படி சமாளிச்சுக்கிறேன். அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். சாந்தி தேவி பூனம் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டாங்க. அட பூனம், பன்னீர் இல்லைங்கிறதுக்காக எதுக்காக இப்படி சத்தம் போட்டு கத்துற? ஏன் பன்னீர் சாண்ட்விச் தான் சாப்பிடணுமா? எப்பவுமே கிச்சன்ல எல்லா பொருளும் இருக்கணுன்ற அவசியம் இல்ல. எதுக்கு நீ பட்னியா போகணும்? ஃப்ரிட்ஜ்ல தான் வேற பொருள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் போட்டு சாண்ட்விச் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு போலாம் இல்லையா? அதுக்காக எதுக்கு தேவையில்லாம சண்டை போடுற? இந்த கிச்சனை நான் பாத்துக்கிட்டு இருந்தா இங்க இருக்க வேண்டிய எல்லா பொருளுமே இருக்கும். நீங்க ரெண்டு பேர் தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் ஒன்னு இருந்தா ஒண்ணு இல்ல. என்கிட்ட கொடுத்து பாருங்க, எப்படி நடத்துறேன்னு தெரியும். அப்படி பூனம் ரொம்ப கோவமா சொன்னா. சில நாட்கள் இப்படியே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. பூனம் எல்லாத்துக்குமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. பூனம், நீ மேகி அதிகமா பண்ணிருக்க, எதுக்கு 2 பாக்கெட் போட்ட? அட, எப்ப பார்த்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? நான் சாப்பிடுறதுல கூட நீங்க கண் திருஷ்டி வைக்கிறீங்களா? தினமும் நீங்க ரெண்டு பேரும் சொல்றதை கேட்டு கேட்டு எனக்கு போது போதுன்னு ஆயிடுச்சு. நான் பேசாம தனி கிச்சனே இங்க வச்சுக்கிறேன். அப்படின்னா இனி இந்த வீட்டுல 2 சமையலா? அவ்வளோ ஷாக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை. வீட்டை ரெண்டா பிரிக்கல, கிச்சனை தான் ரெண்டா பிரிக்கிறேன். அப்பதானே எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாம் என்னால சமைச்சு சாப்பிட முடியும். அங்க உங்க ரெண்டு பேர் தொந்தரவு எனக்கு இருக்காது. எனக்கு என்ன தேவையோ அதை வாங்கி நான் தனியா கிச்சன் போட்டுக்கிறேன்.
பூனம், என்ன சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டே இருக்க? செப்பரேட்டா உனக்கு எதுக்கு கிச்சன்? ஆ? எல்லாமே ஒண்ணா நடக்குதுல்ல? இதுல உனக்கு பிரச்சனை என்ன?
எனக்கு கஷ்டம் இருக்கு, நான் சொல்ல முடியாது. எனக்கு இன்னொரு கிச்சன் வேணும், அவ்வளவுதான். ஏற்கனவே இந்த வீட்டுல 2 கிச்சன் இருக்குல்ல, அதை நீங்க யோசிச்சு தானே பண்ணிருப்பீங்க. ஒரு கிச்சன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தானே இருக்கு, அங்க தானே நம்ம ரூமும் இருக்கு. எப்படியும் ஒரு கிச்சன் மேல இருக்கதான் செய்யுது. சோ நான் கிச்சனை தனியா வைக்கிறதுல தப்பு இல்லையே. அங்க எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி வச்சுக்க போறேன். சாந்தி தேவி கனவுல கூட யோசிக்கல அவங்க வாழும்போதே இப்படி நடக்கும் அப்படின்னு. வீட்டுல 2 சமையலுங்கிறது. கடைசியில வீட்டுல 2 சமையலறையாச்சு. ஆனா எப்பவும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? பூனம் ஸ்டார்டிங்ல அவளுடைய கிச்சன்ல பலவிதமான சாப்பாடை சமைச்சுக்கிட்டு தான் இருந்தா. ஆனா போக போக அவ சமைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டா.
என்னாச்சு பூனம், இன்னைக்கு கூட ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. 2 நாளா வெளியே நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நூடுல்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் வலிக்குது.
என்ன பேசிக்கிட்டு இருக்கே நீ? நூடுல்ஸ் எவ்வளவு டேஸ்டியா இருக்கும். எனக்கெல்லாம் 3 வேளை நூடுல்ஸ் கொடுத்தாலும் நான் அதை சந்தோஷமா சாப்பிடுவேன்.
பூனம் வர வர ஹெல்தியான சாப்பாடு சமைக்கிறத சுத்தமா விட்டுட்டா. அவ வெறும் ஜங்க் ஃபுட் மட்டும் தான் சமைச்சுக்கிட்டு இருந்தா. Burger, pizza, pasta, fried rice இந்த மாதிரி இது. வீட்ல சமைக்கிற சாப்பாட அவ மறந்தே போயிட்டா. இது ரொம்ப தப்புமா. பூனம் வீட்ல சமைக்கவே மாட்டேங்கிறா. நிக்கில் எப்பவுமே வெளியவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு என் புள்ளைய பத்தி யோசிச்சாலே கவலையா இருக்கு. இங்க பாருமா சுனைனா, நீ ஒண்ணு பண்ணு. நீ அசோக்காக சமைக்கும் போது நிக்கில்காகவும் சமைச்சிடு. அவனுக்கு வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அது அவன் விரும்பி சாப்பிடுவான். சரிங்க அத்தை, நான் அப்படியே பண்ணிடுறேன். நிக்கில், ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ அண்ணே, சொல்லுங்க.
நான் உங்க அண்ணனுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது உனக்கும் பண்ணியிருக்கேன். இதை நீ மதியானம் சாப்பிட்டுக்கோ, சரியா?
தேங்க்யூங்க. Thank you அம்மா.
அப்படி சொன்னேன்னா தினமும் நிக்கில்க்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் நிக்கில் வீட்டுக்கு வரும்போது அவன் ரொம்பவும் கவலையோட வந்தான். ஏன்னா அவனுடைய ஒரு கிளையண்ட் அடுத்த நாள் வீட்டுக்கு வரப்போறதுதான் விஷயம்.
பாரு பூனம், சாப்பாடை நீ பண்ணியே ஆகணும். கிச்சனை செப்பரேட்டா பண்ணது நீ தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும்ல. சாயங்காலம் சாப்பாடை ரெடி பண்ணு. எங்க ஃபாரினோட கிளைண்ட் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க.
என்னால தனியா எவ்வளவு சமையல் எப்படி செய்ய முடியும் நிக்கில்? என்னால அதெல்லாம் முடியாது. வேணா பீட்சா, பர்கர், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வைக்கிறேன். அவ்வளவுதான் என்னால முடியும்.
ஆனா உங்களுக்கு வீட்டு சாப்பாடு தான் பிடிக்கும். சோறு, சப்பாத்தி, குழம்பு மாதிரி. கிச்சன்ல ஒண்ணுமே இல்லையே. கொஞ்சம் மசாலா கூட வாங்க மாட்டியா? இப்படி இருந்தா எப்படி?
நிக்கில், அத்தை அக்காவோட உதவி வாங்கிக்கிட்டா? சுனேனா அக்கா ரொம்ப நல்லா சமைப்பாங்கல்ல?
அட, அவ பண்ண சாப்பாடு உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நீங்க சொல்றீங்க என்கிட்ட கிச்சனை தனியாக்குன்னு. அந்த கிச்சன்ல சமைக்க முடியாது. உன் காரணத்தினால்தான் எங்க வீட்டுல 2 கிச்சன் இருக்கு. இல்லைன்னா ஒரு கிச்சன் எல்லாருக்குமே போதுமானது. நாங்க சந்தோஷமா இருந்தோம். உங்களால் தான் இது எல்லாமே இப்போ நடக்குது.
நீ சொல்றது உண்மைதான் நிக்கில். நான் தப்பு பண்ணிட்டேன். நான் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தனியா கிச்சன் வச்சனே ஒழிய, ஆனா ஒன்னா வாழ்றதுதான் சந்தோஷமா இருக்குன்றது நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அவங்க எந்த வேலையும் கொடுக்கல. அத்தா அக்கா ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பாக்குறவங்க. இப்ப நான் என்ன செய்யறது நிக்கில்? என்னால சமையலை தனியா செய்ய முடியாதே. அப்ப அங்க சாந்தி தேவி சுனைனா வந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே கேட்டிருந்தாங்க. பூனம், நீ கவலைப்படாத. எல்லாத்தையுமே நம்ம கிச்சன்ல பண்ணிடலாம். நீ ஒன்னும் தனியா இல்ல, உன் கூட நானும் அத்தையும் இருக்கோம். ஆமாமா, நீ தனியா இருக்கன்னு எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கு துணையா நாங்க இருக்கோம். இன்னைக்கு எல்லாத்தையுமே கீழே இருக்கிற கிச்சன்ல சமைச்சிடலாம். வா, நம்ம கீழே போலாம். நைட்டுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே ஒன்னா சேர்ந்து சமைக்கலாம். சாரி அத்தை, நான் திமிர்ல எடுத்த முடிவு எல்லாமே தப்புங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்பவுமே நமக்குன்னு இருக்கிறவங்களோட இருக்கணும். அத இன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சுனைனா அக்கா, இதுக்கப்புறம் இந்த கிச்சன்ல வேலை பார்க்க நான் விரும்பல. நாம எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுல தான் சந்தோஷம் இருக்குன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னையில இருந்து நானும் உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறேன். நான் வாக்கு கொடுக்கறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நைட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சாங்க. அன்னையில இருந்து சாந்தி தேவியோட வீட்டுல 2 கிச்சன் இருக்குல்ல, ஒரே ஒரு கிச்சன் தான். அந்த கிச்சன்ல அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா சமைச்சாங்க.
Thanks for watching.